என் தாய்க்கு இன்று பிறந்த நாள்.
ஆராரிராரோ நான் இங்கே பாட தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே வேதம் நான்கும் சொன்னதே அதை நான் அறிவேனே. அம்மா எனும் மந்திரமே அகிலம் யாவும் ஆள்கிறதேனோ ஆராரிராரோ நான் இங்கே பாட தாயே நீ கண்ணுறங்கு. இல்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே ஊர்கண் எந்தன் மேலே பட்டால் நீ உயிர் நோக துடித்தாயே. காலத்தின் கணக்குகளை செலவாகும் வரவும் நீ சுழல்கின்ற பூமியின் மேலே சுழலாத பூமியும் நீ இறைவா நீ ஆணையிடு தாயே எந்தன் மகளாய் மாற ஆராரிராரோ நான் இங்கே பாட.